ஒரு கப் ரேஷன் அரிசியை வைத்து தும்பைப்பூ போன்று வெள்ளையான மிருதுவான வெள்ளை பணியாரம், உளுந்து சேர்க்காமல், ஈனோ, ஈஸ்ட், பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்காமல் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ இதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பச்சரிசியை வந்து நல்லா ஒரு மூணு நாலு தடவை அலசிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. அதே தண்ணி சேர்த்து ஆட்டிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கப் அளவுக்கு அரிசிக்கு நீங்கள் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பால் முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. நான் கெட்டி அவல் எடுத்துருக்கிறேன். அதனால் இப்போ நான் ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு நான் அரிசி கூடவே ஊற வைக்க போகிறேன். நீங்கள் இந்த பேப்பர் அவல் எடுத்தீங்கன்னா நீங்கள் அரிசி ஆட்டும் போது அரைக்கிற நேரம் ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு அப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதை எல்லாமே அவல் அரிசி சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடுறேன். நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. அரைக்கும் போது அதே தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம அவல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம குறைவாக தான் அரைக்கிறோன்றதுனால மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாமே நான் ஒரே டைம் மிக்சி ஜாரில் அரைச்சிடுறேன். இப்போ இந்த ரெண்டு கப் அரிசி அளவு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு தான் இருக்கும். மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு அவல், கால் கப்பு தேங்காய்ப்பூ. இதுதான் அளவு, ஒன்று அரை கால். இப்போ நான் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்து சேர்த்துக்கிறேன் இந்த அரிசி கூட. இந்த தேங்காய் பூ வந்துட்டு அந்த ப்ரௌன் ஸ்கின், தேங்காயோட அந்த பின் பகுதி எடுத்துகிட்டு சேருங்க. அப்போ தான் அந்த வெள்ளை வெள்ளையர்னு வந்து நமக்கு பணியாரம் இருக்கும். இதை கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டி தன்மையாக தான் அரைக்கணும். மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். நல்லா மையாக அரைச்சிருங்க, ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கணும். இந்த அளவுக்கு சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கையில் சேர்த்து கரைச்சிருங்க. இப்போ மிக்சியில் மாவு அரைக்கும் போது கையில் சேர்த்து கரைக்கும் போது தான் சீக்கிரமாக கொஞ்சம் புளிப்புத்தன்மை வரும். அதனால தான் நம்ம கையில் சேர்த்து கரைக்கிறோம். இப்போ இந்த மாவு நல்லா கரைச்சிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் கண்டிப்பாக ஃபர்மெண்ட் ஆகணும். ஏன்னா நாம் இதில் ஈஸ்ட் எதுவுமே சேர்க்கலை, ஈனோ சேர்க்க போகிறதில்ல, சோடா மாவு சேர்க்க போகிறதில்ல, பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக நேச்சுரல் ஃபெர்மெண்டேஷன் இதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். நான் நைட் ஆட்டி வச்சுட்டேன். மறுநாள் காலையில் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ இதில் வந்து தண்ணீர் சேர்க்கறது அவசியம் இருக்காது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் திக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் கலந்துக்கோங்க. நம்ம பணியாரம் ஊற்றுற அளவுக்கு மாவு பதம் இருந்தால் போதும். இப்போ நம்ம பணியாரக்கல்லை சூடு பண்ணிடலாம். பணியாரக்கல்லை ஓவர் ஹீட் பண்ணிடாதீங்க. அது வந்து மிதமான சூடு தான் ஆகிருக்கணும். கொஞ்சம் மிதமான சூடு ஆனதுக்கப்புறமா நான் வந்து எண்ணெய் சேர்த்துட்றேன். எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் மாவு சேர்த்துருங்க. சிம்மில் வச்சு வேக வைங்க. ஸ்டவ்வை வந்துட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேம் கூட வைக்க தேவையில்லை, நீங்கள் சிம்மர் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ரொம்ப குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக விடணும். அப்போ தான் அந்த நிறம் மாறாமல் நமக்கு வந்து வெள்ளை வெள்ளையர்னு வந்து பணியாரமும் கிடைக்கும். அதனால் சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அது வந்து லோ ஹீட்லேயே குக் ஆகட்டும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அதை திருப்பி சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். நல்லா ஈஸியாக ஒட்டாமல் தான் வரும். நீங்கள் முதல் முறை செய்கிறவங்களாக இருந்தால் கூட நீங்கள் இதை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். எந்த மிஸ்டேக்கும் வராது. இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் போல் அதே மாதிரி சிம்மில் வச்சு குக் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன கம்பி எடுத்து நடுவில் விட்டு பார்த்தீங்கன்னா மாவு இல்லாமல் வந்தால் போதும். அது வேணால் செக்கிங் பார்த்துக்கலாம். இப்போ அது வெந்திருக்கும், நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நிறம் மாறாமல் நமக்கு வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அவ்வளோ ஒரு மிருதுவாக இருக்கும். அந்த சாஃப்ட்னஸும் நல்லா இருக்கும். தேங்காய் அவல் எல்லாம் சேர்த்ததுனால அது ஒரு லைட் ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். அது வந்து ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் அந்த பணியாரத்தில். இதே மாதிரி நீங்கள் மிச்சம் இருக்கிறதுலையும் செய்திடலாம். இப்போ நான் எடுத்த அளவுக்கு ஒரு நாற்பது பணியாரம் வந்துச்சு இந்த சைஸுக்கு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, இல்லை நீங்கள் மட்டன், சிக்கன் இந்த நான்வெஜ் கிரேவிஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி அரைச்சேன். தேங்காய் சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் கட்டியாக அரைக்கணும். அப்போ தான் இதுக்கு வந்து தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பணியாரம் நான் எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம ஈஸ்ட்டோ ஈனோவோ பேக்கிங் சோடா எந்த என்ஹான்சருமே இதில் வந்து சேர்க்கலை நம்ம. பாருங்கள், உள்ளேயும் அந்த போர்ஸ் எல்லாம் எப்படி தெரியுது, அந்த ஓட்டை ஓட்டையாக. அப்படி இருந்தால் தான் இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் முறை செய்கிறவங்களாக இருந்தாலும் கூட இது பர்ஃபெக்டாக தான் வரும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.